காலத்தில் நீதி தள்ளை தோங்கும்டைய காலத்தில்ும்டவுளே காலத்தில் நீதி கடவுளே அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அழியும் அரசமைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும் அவரும் மக்களை நீதியோடு ஆழ்வாராக உம்முடையவரான எளியோர்க்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக காலத்தில் நீதி தள்ளை தோங்கும்ருடைய காலத்தில் நீதி தள்ளை தோங்கும் தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார் வரியோர்க்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார் ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார் ஆண்டவருடைய காலத்தில் மீதி தழைத்தோ காலத்தில் நீதி ஆண்டவராகிய கடவுள் இஸ்ரேலின் கடவுள் போற்றி போற்றி அவர் ஒருவரே வியத்தகு செயல்களை புரிகின்றார் மாட்சி பொருந்திய அவரது பெயர் என்றென்றும் புகழப் பெறுவதாக அவரது மாற்றி உலகெல்லாம் நிறைந்திருப்பதாக ஆமேன் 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 ஆண்டவருடைய காலத்தில் நீதி தள்ளை தோங்கும் காலத்தில் கிறிஸ்திய சிவனில் பிரியமான மாதா தொலைக்காட்சி அன்பினேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இறை அமைதியும் இறை சமாதானமும் என்றும் உங்களோடு தங்கியிருப்பதற்காக தொடர்ந்து நாம் அன்றாடுவோம் இன்றைய தினத்திலே திருப்பாடல் எழுபத்தி இரண்டு நம் ஒவ்வொருவருக்கும் தேவையான மன நிறைவை கொடுக்கின்ற வார்த்தைகளாக இருக்கின்றது அமைதி நீதி இரக்கம் மகிமை மாண்பு இவற்றையெல்லாம் கொண்டு ஆட்சி செய்த அந்த சாலமோன் அரசனுடைய அந்த வாழ்க்கைக்கு ஒரு சான்று தகருகின்ற ஒரு வார்த்தையாகும் இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து எம்புகின்ற நேரத்திலே இறைவனது வருகை மெஸ்ஸியாவினுடைய வருகை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை குறித்தும் அவர் விளக்கி கூறுகின்றார் அப்படி என்றால் ஆண்ட பிராக்யேசு கிறிஸ்து உண்மையிலே இந்த உலகத்திலே நம்மை வழிநடத்துகின்றார் ஆட்சி செய்கின்றார் என்றால் நம்முடைய உள்ளத்திற்கு தேவையான அந்த அமைதி நீதி இரக்கம் மகிமை மாண்பு இவற்றையெல்லாம் நமக்கு கொடுக்கின்ற தேவனாக இருக்கின்றார் என்பதை இந்த நாளிலே நமக்கு உறுதிப்படுத்துகின்றார் எனவே இந்த திருப்பாடலை நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த வார்த்தைகள் என்னுடைய வாழ்வாக மாற வேண்டும் அது எப்பொழுது என்னுடைய வாழ்வாக மாறுகின்றதோ அந்த தருணத்திலே இறைவனது வார்த்தைகள் என்னிலே பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கின்றது அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு அரும் செயல்களை நமக்கு செய்வதோடு மட்டுமல்லாமல் அந்த அரும் செயல்கள் வழியாக நமது உள்ளத்தை அவர் புதுப்பிக்கின்ற தேவனாக இருக்கின்றார் அவரது ஆட்சி என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு அதிகாரத்திலோ ஆணவத்திலோ அல்லது ஒரு சுயநலத்திலோ காணப்படக்கூடியதாக இல்லை மாறாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்ற ஒரு நிலை அதைதான் அன்னை மரியாதினுடைய பண்பு நலன்களிலிருந்து இயேசு கிறிஸ்து கற்றுக்கொண்டவராகவும் இருக்கின்றார் அப்படி இருக்கின்ற பொழுது திருப்பாடல் எழுபத்தி இரண்டு பனிரெண்டாவது வசனத்திலே பார்க்கின்ற பொழுது தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியவர்களையும் அவர் விடுவிப்பார் என்று சொல்லுகின்ற பொழுது இன்று நாமும் கூட பல நேரங்களிலே மனதளவில் குழப்பமுற்றவர்களாக மனதளவிலே பல்வேறு விதமான ஏக்கங்களை வைத்துக்கொண்டு நாம் வாழ்கின்றோம் அப்படி என்றால் மக்களுடைய அந்த நல்வாழ்வை மனதிலே எடுத்துக்கொண்டவராக இயேசு கிறிஸ்து செயல்படுகின்றார் அப்போ அந்த மக்களுடைய நல்வாழ்வை அவர் சிந்தித்து செயல்படக்கூடியவராக இருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது நாம் எப்படி சிந்திக்க வேண்டும் நாம் எப்படி செயல்பட வேண்டும் இறைவன் என்றும் நம்முடைய நினைவாக இருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம் அப்படி என்றால் இறைவன் என் நினைவாக இருக்கின்றார் என்றால் நான் அந்த இறைவனிலே நினைத்திருக்கக்கூடியவனாக இறைவனை நான் என் உள்ளத்திலே என்றும் போற்றி புகழக்கூடியவனாக இருக்கின்றேனா என்பதை நாம் பார்க்க வேண்டும் ஏனென்றால் வறியோருக்கும் ஏழைகளுக்கும் அவர் இரக்கம் காட்டுவார் அப்படி என்றால் ஒவ்வொருவரையும் கடவுள் பார்க்கின்றார் கடவுள் கண்ணோக்குகின்றார் ஏதோ ஒரு வடிவிலே அவர்களுக்கு தேவையானதை கொடுக்கின்றார் என்பதை தான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு எடுத்து கூறுகின்றது அதே ஆண்டவராகிய கடவுள் இஸ்ராயலின் கடவுள் அவரை போற்றி போற்றி என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகின்ற பொழுது அவர் நம்முடைய கடவுளாகவும் இருக்கின்றார் அப்படி என்றால் நாம் அனைவரும் அவரை போற்ற வேண்டும் புகழ வேண்டும் ஆராதிக்க வேண்டும் அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதை நமக்கு சுட்டி ஏனென்றால் அவர் பல வியத்தகு செயல்களை செய்ய வல்லவராக இருக்கின்றார் அப்ப வியத்தகு செயல்கள் என்று பார்க்கின்ற பொழுது என்னுடைய வாழ்க்கையில் அவர் பல்வேறு விதமான நற்காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி என்றால் நீதி வாழும் இடத்தில்தான் மக்கள் மக்களாக இருப்பார்கள் என்பதை கிறிஸ்து உணர்ந்தவராக இருக்கின்றார் அப்போ அந்த நீதி நேர்மை நியாயம் இதெல்லாமே மக்கள் மத்தியிலே இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நிறுவ வேண்டும் என்பதை தான் ஏசு கிறிஸ்து சுட்டி நீதி நேர்மையின் பலனாக மக்களுக்கு தேவையான அந்த அமைதி கிடைக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஆண்டவராகிய ஏசு கிறிஸ்து இதோ தம்மை நோக்கி மஞ்சாடும் ஏழைகள் திக்கற்றவர்கள் எளியோர்களை விடுவிப்பேன் என்று சொல்லுகின்றார் ஆசிரியர் இந்த வார்த்தைகளை சொல்லுகின்ற பொழுது இப்படிப்பட்ட ஒரு விடுதலை வாழ்வை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்றார் என்பதை எனவே மாட்சி பொருந்திய அவரது பெயர் என்றென்றும் புகழ பெறுவதாக என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவரது திருப்பெயர் மாட்சிப்படுத்தப்படுகின்றது அப்படி என்றால் என்னுடைய வாழ்வும் கடவுளால் மாட்சிப்படுத்தப்படுகின்றது அந்த வாழ்வு இறைவனால் நிறைவுபடுத்தப்படுகிறது இந்த வாழ்வின் வழியாக நான் இறைவனிலே என்றும் நிறைவுள்ள மனிதனாக வாழ்வதற்கான சூழ்நிலைகளை கடவுள் எனக்கு ஏற்படுத்திக் கொடுக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்தவர்களாக செயல்பட வேண்டும் எனவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே இந்த நாளை ஆண்டவருடைய திருப்பாந்தத்திலே ஒப்புக்கொடுத்து கொடுத்து ஜெபிக்கின்ற பொழுது அந்த இறைவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் இந்த திருப்பாடல் ஆசிரியர் எவ்வாறு இறைவன் செய்த மகிமைகளை நினைவுபடுத்தி அந்த வார்த்தைகளை நமக்கு எடுத்து கூறுகின்றார் அதுபோல நாமும் நமது உள்ளத்திலே இறைவன் செய்த அந்த நிறைவுள்ள அனுபவங்களை நாம் பெற்றவர்களாக பிறருக்கு எடுத்துக்காட்டான கிறிஸ்தவர்களாக வாழ்வதற்காக நம்மை நாம் ஒப்புக்கொடுத்து கொடுத்து இரக்கம் மிகுந்த எங்கள் நல்ல ஆண்டவரே இதோ இந்த நாளுக்காக நாங்கள் நமக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது தந்தையே நீர் உடையவராக இருக்கின்றீர் பல்வேறு சூழ்நிலைகளிலே நாங்கள் அலைக்கழிக்கப்பட்டாலும் பல்வேறு விதமான இக்கட்டுகளிலே நாங்கள் சிக்கி இதோ எங்கு செல்வது எப்படி செல்வது என்ன செய்வது என்று அறியாத தருணங்களிலும் கூட நீர் உமது வார்த்தையின் வடிவாக இதோ எங்கள் சமுதாயத்தில் வாழ்கின்ற மக்கள் வழியாக நீர் எங்களுக்கு பல்வேறு நன்மைகளை சுட்டிக்காட்டுகின்றீர் நல்லதை செய்து வருகின்றீர் அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் எனவே ஆண்டவரை உண்மை நாங்கள் புரிந்து கொண்டு நீர் காட்டுகின்ற அந்த இரக்கமுள்ள வாழ்வை நாங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுவதற்கு தேவையான ஆற்றலை தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்